வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். திண்டிவனம் அருகே மணல் லாரி மீது பெட்ரோல் லாரி மோதி பயங்கர விபத்து. வ உ சி பிறந்தநாள் மற்றும் அன்னை தெரசா நினைவு நாளையொட்டி அவர்களது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் தி கோட் படம் வெளியானதையொட்டி விஜய் ரசிகர்கள் நடனமாடி உற்சாக கொண்டாட்டம். விநாயகர் சதுர்த்தியொட்டி மதுரை முத்து தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம். இனி விரிவான செய்திகள். திண்டிவனம் அருகே மணல் லாரி மீது பெட்ரோல் லாரி மோதிய விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். கடலூரைச் சேர்ந்தவர் பிரகாஷ். பெட்ரோல் லாரி ஓட்டுநரான இவர் மற்றும் கிளீனர் ராஜி ஆகிய இருவரும் சென்னையிலிருந்து பெட்ரோல் ஏற்றிக்கொண்டு புதுவைக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது திண்டிவனம் அடுத்த தென்கோடிப்பாக்கம் பாலம் அருகே மணல் ஏற்றிக்கொண்டு வந்த லாரி பஞ்சராகி நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் சற்றும் எதிர்பாராத விதமாக பெட்ரோல் ஏற்றி வந்த லாரியானது பஞ்சராகி நின்ற மணல் லாரியின் பின்பக்கம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பெட்ரோல் லாரி முன்பக்கம் முழுவதும் சேதமடைந்தது. அதில் இடிபாடுகளுக்குள் லாரி டிரைவர் பிரகாஷ் சிக்கிக் கொண்டார். இதுகுறித்து திண்டிவனம் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு திண்டிவனம் தீயணைப்பு துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் உள்ளே சிக்கியிருந்த ஓட்டுநரை சிறு காயங்களுடன் மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து கிளியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அன்னை தெரேசா நினைவு நாளை ஒட்டி அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அன்னை தெரேசாவின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கடலூர் மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பிரார்த்தனை செய்தனர்.
புனித என்று பெயர் பெற்றிருக்கின்ற அளவிற்கு தன்னிடம் முழங்கிய.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பிறந்த நாளையொட்டி அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பல்வேறு தரப்பினர் கோரிக்கையை ஏற்று வ உ சி சிலை புனரமைக்கப்பட்டு எல்இடி விளக்குகள் அமைத்து குடை அமைத்து அழகுபடுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தி கோட் திரைப்படம் வெளியானதையொட்டி விஜய் ரசிகர்கள் உற்சாகமாக நடனமாடி கொண்டாடினர். விஜய் நடித்த தி கோட் திரைப்படம் புதுச்சேரியில் உள்ள ஒட்டுமொத்த திரையரங்குகளில் இன்று வெளியாகியுள்ளது. கோரிமேடு சாலையில் உள்ள முருகா திரையரங்கில் காலை ஒன்பது மணிக்கு முதல் காட்சி வெளியானது. முன்னதாக வந்த ரசிகர்கள் பெருமளவில் கூடி காத்திருந்து திரையரங்கத்தில் உள்ளே மகிழ்ச்சியோடு சென்றனர். தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடியை எடுத்து வந்து ரசிகர்கள் உயர பிடித்தும் உற்சாகமாக நடனமாடியும் மகிழ்ந்தனர். படத்தின் எழுத்து துவங்கியது முதல் விஜயை காண்பிக்கும் வரை ரசிகர்கள் உற்சாகத்துடன் விசிலடித்து படத்தை வரவேற்றனர். அதிவேகமாக செல்லும் ரயிலில் விஜயகாந்த் முகத்தில் இருந்து விஜய் முகம் வரும் வரை ரசிகர்கள் இருக்கையில் உட்காராமல் உற்சாகத்துடன் எழுந்து விசில் அடித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இதேபோல் காமராஜர் சாலையில் உள்ள பாலாஜி திரையரங்கில் காலை பத்து மணிக்கு காட்சி திரையிடப்பட்டதால் ரசிகர்கள் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வெளியே காத்திருந்து படம் பார்க்க சென்றனர். முன்னதாக இவர்கள் மேல தாளத்துடன் விஜயின் உருவப்படத்தை கொண்டு வந்து தியேட்டர் முன் வைத்து நடனம் ஆடி மகிழ்ந்தனர். ஊர்வலத்தில் தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடியை எடுத்து வந்து ரசிகர்கள் உயர்த்தி பிடித்து விஜய் வாழ்க என கோஷமிட்டனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை முத்து தலைமையில் பட்டிமன்றம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் கம்பன் கலையரங்கில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. மதுரை முத்து தலைமையில் கோவில்பட்டி அன்னபாரதி, முத்துக்குமார் உட்பட நட்சத்திரங்கள் பங்கேற்று பேசிய பட்டிமன்ற நிகழ்வினை சட்டமன்ற உறுப்பினர் சப்தகிரி ராமலிங்கம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், வழக்கறிஞர் சசிபாலன், அண்ணாமலையார் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் மதன்குமார், இயற்கை ஆர்வலர் ஓம் சக்தி ரமேஷ், அகில இந்திய என்ஆர் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன், சுப்பிரமணிய பாரதியார் கல்வி குழும தலைவர் சம்பத், பாஜக அரியாங்குப்பம் மாவட்ட பொருளாளர் முருகன், சிட்டுக்குருவி ஆர்வலர் அருண், பாஜக மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கல்வி அறக்கட்டளையாளர் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு மாண்பு திரு சசிபாலன் அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். நல்லா பேச.
முத்துக்குமரன் அவர்களுக்கு நல்ல ஒரு அப்படி ஆயிடுச்சு சார். ஒரு உணவு எப்படி இருக்கும்? ஒரு சாப்பாடு ஒரு பலகாரத்தை சாப்பிட்டோம்னா ஆம்பளைக்கு என்ன செய்யணும்? அப்படியே நெஞ்சிலே நிற்கணும். ஆனா நெஞ்சே நின்றதே சிலருக்கு. அததான் கொஞ்சம் குழப்பம் குழப்பம் சார். எல்லாமே யூடியூப் பார்த்தா சார் செய்யறாங்க. யாராவது சுயம்பா அன்னைக்கெல்லாம் தாய் குலங்கள் அவர் அழகா.
ஜீவானந்தம் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் சார்பாக ஆசிரியர் தினத்தை ஒட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காராமணிக்குப்பம் பகுதியில் ஜீவானந்தம் அரசு பள்ளி உள்ளது. இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் ஜீவானந்தம் நைன்டி ஸ்டார் என்கின்ற வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி தொடர்ந்து பள்ளி சார்பாக சிறு சிறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஆசிரியர் தினத்தை கொண்டாடும் வகையில் முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் ஜிப்மர் மருத்துவமனையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கினர். இதில் முன்னாள் மாணவர் சங்கத்தினர் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜீவானந்தம் நைன்டி ஸ்டார் நண்பர்கள் குழுவினர் செய்திருந்தனர். ஆசிரியர் தினத்தை ஒட்டி புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச மிதிவண்டி வழங்கப்பட்டது. புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் மாணவர்களுக்கு மிதிவண்டி ரெயின்கோட் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பொருட்களை வழங்கினார். இதில் பள்ளி தாளாளர் தந்தை டொமினிக் ரொசாவியோ வரவேற்புரை ஆற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் ஈவ்ஸ் தலைவி அனுராதா ராஜகோபாலன், அண்ணா தயாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் வின்சென்ட் நன்றியுரை ஆற்றினார். மேலும் இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை நகராட்சி பென்ஷன்தாரர்கள் மற்றும் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி பென்ஷன்தாரர்கள் மற்றும் வாரிசுதாரர்கள் கூட்டுறவு நலச்சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா இன்று ரெட்டியார்பாளையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் புதுச்சேரி கடற்கரையை தன்னார்வலர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் கடற்கரையை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சியை ஜிம்சன் மற்றும் ஷெய்கோ நிறுவனம் நடத்தியது. இதில் தன்னார்வலர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலையில் இயங்கி வரும் ஜிம்சன் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மதின், ஷகீல், இம்ரான் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் விலை உயர்ந்த புதிய ரக ஆடம்பர வாட்சுகளை விற்பனைக்கு அறிமுகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஷிகோ நிறுவன தலைவர் நிலாத்ரி முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டார். விளையாட்டு மற்றும் சாகச வீரர்களுக்காகவே நீண்ட நாள் உழைக்கக்கூடிய மேம்பட்ட தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட புதிய ரக வாட்சிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தேநீர் விருந்தில் விஐபிகள், தொழிலதிபர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாஸ்கோ நிறுவனம் ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திண்டிவனம் உட்கோட்டத்தில் போலீசார் விடிய விடிய வாகன சோதனை மேற்கொண்டனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்னும் இரண்டு நாட்களில் கொண்டாடப்பட உள்ளது. இதனை அடுத்து மாநிலம் முழுவதும் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட எஸ்பி அறிவுறுத்தலின்படி திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் மேற்பார்வையில் திண்டிவனம் புதுவை தேசிய நெடுஞ்சாலையில் இன்ஸ்பெக்டர் கிருபா லட்சுமி மற்றும் ரோஷனை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் சப் இன்ஸ்பெக்டர் ஆனந்தராசன் மற்றும் வெள்ளிமேடு, பேட்டை, மயிலம், ஒலக்கூர் போன்ற பல்வேறு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் போலீசார் விடிய விடிய வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதுவரையில் முறையான ஆவணங்கள் இல்லாத முப்பதிற்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை கண்டறியும் அப்ளிகேஷன் மூலமாகவும் சந்தேகப்படும் நபர்களை போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். மேலும் விழாக்களில் சமூக விரோதிகள் மற்றும் பொதுமக்கள் புதுவையிலிருந்து மது பாட்டில்களை கொண்டு செல்வது வழக்கம். இதனால் போலீசார் அங்குலம் அங்குலமாக சோதனை செய்து வருகின்றனர்.
ஆனா ரெண்டு மட்டும் எத்துன்னு வைங்க, மீதி எதுவுமே இருக்காது.
விழுப்புரம் புத்துப்பட்டில் அமைந்துள்ள மஞ்சனீஸ்வரர் ஐயனார் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி அமைந்துள்ள கீழ்புத்துப்பட்டில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த மஞ்சனீஸ்வரர் ஐயனாரப்பன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை கணபதி ஹோமம், யாகசாலை பூஜை, முதல் கால பூஜைகளுடன் துவங்கி இன்று அதிகாலை நான்காம் கால பூஜையுடன் தொடங்கி பரிவார யாகசாலையில் கலச புறப்பாடுடன் சரியாக காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகமும், தொடர்ந்து சித்தர் பீடம், நாகக்கன்னி புற்று அம்மன் சன்னதி, குதிரை வீரர்கள் சந்நிதி, மலையாளத்தார் சன்னதி ஆகியவைகளை அடுத்து ராஜகோபுரம் மற்றும் விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும், மஞ்சனீஸ்வரர் என்று அழைக்கப்படும் ஐயனாரப்பன் சன்னதிக்கு சிவாச்சாரியர்களால் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
விமான கும்பாபிஷேகம் முடிந்து அடுத்து மூலாலய கும்பாபிஷேகமான.
களித்திருத்தால் குப்பத்தில் அமைந்துள்ள பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகில் உள்ள களித்திருத்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து பள்ளியின் துணை முதல்வர் பாக்யலட்சுமி, அலுவலக கண்காணிப்பாளர் ராஜேஸ்வரி, தலைமை ஆசிரியர் அறிவழகி ஆகியோர்களுக்கும் மேலும் இப்பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் மற்றும் அலுவலக ஊழியர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் வட்டம் நான்கு அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துகளும் தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பாக்யலட்சுமி தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவழகி நன்றியுரை ஆற்றினார். இப்பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களை மகிழ்விக்கும் வகையில் கவிதைகள், உரைகள், சிலம்பாட்டம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினர். இவ்விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூரில் அமைந்துள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய பாலாலய விழா மற்றும் திருப்பணி துவக்க விழாவினை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதி, கோ பூஜை, தீப ஆராதனை ஆகிய நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு பாலாலயம் திருப்பணி துவக்க விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் ஆலய நிர்வாகிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் திருப்பணி துவக்க நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமானோர் நன்கொடைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், உற்சவதாரர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபது ரூபாய். ஒரு பவன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எண்ணூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். திண்டிவனம் அருகே மணல் லாரி மீது பெட்ரோல் லாரி மோதி பயங்கர விபத்து. வ உ சி பிறந்தநாள் மற்றும் அன்னை தெரசா நினைவு நாளையொட்டி அவர்களது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் தி கோட் படம் வெளியானதையொட்டி விஜய் ரசிகர்கள் நடனமாடி உற்சாக கொண்டாட்டம். விநாயகர் சதுர்த்தியொட்டி மதுரை முத்து தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.